வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மிக மிக முக்கியமான வீடியோன்னே சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா சிறு காயங்கள்லேருந்து பெருங்காயங்கள் வரைக்கும் விட்டா 2 நாள் ஆறி போயிடும். அந்தளவுக்கு ஒரு மூலிகை தான் பார்க்க போகிறோம். இந்த மூலிகை பார்த்திங்கன்னா அனைத்து பகுதியிலும் இருக்குது. உங்களுக்கு இந்த மூலிகை இப்படி ஒரு குணம் இருக்குதான்னு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால் இப்போ நான் ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஒரு 2 மூலிகை சேர்க்கணும். அப்போ தான் இதனுடைய பவர் அதிகமாகும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த மூலிகை பேர் என்னென்னு பார்க்கலாம். அந்த மூலிகை பேர் பார்த்திங்கன்னா மூக்குத்தி பூச்செடின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கம் பார்த்தா தாத்தா பூச்செடின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தலைவெட்டி பூன்னு சொல்லுவாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா அனைத்து பகுதியிலும் எந்த கால சூழ்நிலையும் வாழும் தன்மையுடையது. இப்போ இது என்ன பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த தலை பொறிச்சிக்குங்க. அப்புறம் ரெண்டாவது துளசி, காட்டு துளசி, இந்த பன்னீர் துளசி இதில் ஆகாது, காட்டு துளசி பொறிச்சிக்குங்க. இது ரெண்டையும் பொறித்து நல்லா நொய்ய கசக்கிக்கோங்க. நல்லா கசக்குனிங்கன்னா நல்லா சாறு வரும். அதில் இந்த சாறை பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட புண்ணு கூட்டிங்கனாலும் நல்லா போயிடும். இது பார்த்தீங்கன்னா அந்த சாறு பார்த்தீங்கன்னா விட்ற போது நல்ல எரிச்சலாக இருக்குது. நீங்கள் எரியுதுன்னு நினச்சிக்காதீங்க, நல்ல எரிச்சலாக இருக்குது. எரிச்சாத்த புண்ணு ஆறு, அதனால நல்ல எரிச்சலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு 2 தடவை விடலாம். காலையில் பொழுதோட 2 தடவை விடலாம். 2 தடவை விட்டிங்கனாவே கொஞ்சம் புண்ணு சோர்ந்துக்கு. அப்புறம் ஒரு 2 நாளைக்கு விட்டிங்கன்னா புண்ணு தானே ஆறி போயிடும். சீல் பிடிக்கிறதோ எந்த தொந்தரவும் இருக்காது. சர்க்கரை நோயாளிகளும் இது விடலாம், எந்த தொந்தரவும் இருக்காது. சிறு புண்கள் வரைக்கும் பெரிய புண்கள் வரை அனைத்தும் ஆறிவிடும். வெட்டுக்காயம் அனைத்துக்குமே விடலாம். இது ஒரு மிக மிக முக்கியமான மூலிகை. நீங்கள் தெரியாதவையே தெரிஞ்சுக்குங்க. என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற வீடியோக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.